அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். சீதைக்கு கல்யாணம் தெலுங்கு சிறுகதை, தமிழாக்கம் ராஜேஸ்வரி கோதண்டம். ஆமாம், எல்லோரும் அப்படித்தான் சொல்லிக் கொள்கிறார்கள். கொடுத்து வச்சவ அழகுக்கு அழகு, அன்பு, அடக்கம், பண்பு, படிப்புன்னு இருந்தும் பணம் மட்டும் இல்லாத காரணத்தால் எத்தனையோ பெண்கள் கன்னியாகவே காலம் தள்ளுகிற இன்றைய சூழ்நிலையில் சீதைக்கு கல்யாணம் என்பது வியப்புக்குரிய விஷயம் அல்லவா? அதுவும் ஒரு தம்படி காசு கூட வாங்கிக்காம அவளுக்கு வாழ்வு தர நினைக்கிற அந்த மாப்பிள்ளையை வாயார வாழ்த்தத்தான் வேண்டும். வரதட்சணை ஒன்றையே குறிக்கோளாக கருதி வரும் ஆண் வர்க்கத்தினரிடையே இப்படி பத்து பேர் துணிந்து செயல்பட்டால் நிச்சயமாக பத்து நாட்களில் கூட இச்சமுதாயத்தை திருத்திவிட முடியும். இத்தனைக்கும் அவன் எந்த ஊரோ, என்ன பெயரோ, என்ன வேலையோ. மெட்ராஸ் என நினைக்கிறேன். அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன், மகன் சோசியாலஜி, சோசியல் ஒர்க்கில் எம்ஏவாம். சோசியல் சர்வீஸ் அந்த பையனுக்கு ஒரு பொழுதுபோக்கு. எத்தனையோ தனியார் ஸ்தாபனங்களுக்கு நிர்வாகியாம். அப்ப ரொம்ப பெரிய மனிதர் வீட்டு பிள்ளைன்னு சொல்லு. அது சரி, இந்த சீதையை பற்றி அவருக்கு எப்படி தெரிந்தது? அதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஆனால் சீதையின் அண்ணன் வேணுவுக்கு தெரிஞ்சவனா? அவன் படிச்சதும் மெட்ராஸில் தானே. சீதையின் கல்யாணத்துக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சம்மதிச்சிட்டாங்களா? எல்லாம் சம்மதிச்சுத்தான் நடக்குது. ரகசியமா கோவிலில் வைத்து தாலி கட்ட போறாங்களாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேண்டுமானால் இது ரகசியமாக படலாம். ஊர்வாயை மூட முடியுமா? அக்ரஹாரத்தில் எந்த இரண்டு பேர் கூடினாலும் இதை பற்றிய பேச்சுத்தான். இப்படியாக சீதையின் கல்யாணம் சர்ச்சைக்குரிய விஷயமாகவே மாறிவிட்டதும் அல்லாமல் அக்ரஹாரத்தில் நடக்கப் போகும் ஒரு புது நிகழ்ச்சியாகவும் தோன்றியது. எனவே அந்த விஷயம் அவர்களிடையே கலவரத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது என்றால் மிகையாகாது. காலை கடனுக்காக கையில் சொம்புடன் சென்று திரும்பிய நரசிம்ம சாஸ்திரி நிஜ நரசிம்ம அவதாரமே எடுத்து விட்டார். கையில் இருந்த சொம்பை நங்கென தரையில் வைத்தார். காலங்காத்தால என்ன வந்தது என கேட்ட தர்மபத்தினியை அடிக்க கையை ஓங்கினார். எல்லாமே நாசம். பிராமணத்துவம் மண்ணோடு மண்ணாயிற்றிருக்கே. நம்ம குலம் என்ன, கோத்திரம் என்ன, மானம் மரியாதையெல்லாம் காத்துல பறக்குது. கலியுகம் சொல்றது சரியாத்தான் இருக்கு. ராமா ராமா, நம்ம ஜாதி இப்படியா நசிஞ்சு போகணும் என தனக்குத்தானே சொல்லிக் கொள்பவரை போல இறைந்து கத்தி கொண்டிருந்தார். அப்படி தலை போற விஷயம் என்னதான் நடந்தது? நீங்களா புலம்பிட்டு இருக்கீங்களே என கணவரின் கோபத்திற்கு அர்த்தம் புரியாமல் கேட்டு வைத்தாள் மனைவி. என்ன ஆயிற்றா? நான் இதுவரையில் கட்டி காத்த ஆச்சாரம் சிரார்த்தம் எல்லாமே அர்த்தமற்றதா போயிருத்தே என அங்கலாய்த்தார் நரசிம்ம சாஸ்திரி. ராமா ராமா, ஏங்க இப்படி விவஸ்த கட்டத்தனமா பேசுறீங்க? ஊருக்குள்ள இனி தலையெடுத்து பார்க்க முடியாதே, ஊரெல்லாம் இதே பேச்சு.
என்ன இல்ல நிக்க வச்சு கேள்வி கேட்கிறா எல்லோரும். மானம் மரியாதையெல்லாம் காத்துல பறக்கிறது போ. இது வரைக்கும் எப்படி கௌரவமா வாழ்ந்தோம். ஊர்ல ஒருவனாவது என் பேச்சுக்கு மறுபேச்சு பேசுவானா? அப்படி இருக்க நம்ம முகத்துல எல்லாம் கரியள்ளி பூசிட்டானே. இப்படி குலத்தை அழிக்கிறதுக்குன்னே சில கோடாரி கம்புகள் பொறக்குதுகள். கரும்பு பயிரில கதிர் தோன்றி இனிப்பை அழிப்பது போல அக்ரஹாரத்தை நாசப்படுத்தவே இதுகெல்லாம் எமனா முளைச்சிருக்குங்க என எரிந்து விழுந்தார் சாஸ்திரி. இப்படி ஏன் தான் அவசரப்படுறீங்களோ? முதல்ல உங்க ஆரோக்கியம் நல்லா இல்லை, கொஞ்சம் சாந்தமா தான் சொல்றது. இப்படி நீங்க அவசரப்படுறாப்புல யார் என்ன சொன்னாங்க? விவரமா தான் சொல்லுங்களேன். வேற யாரு, அந்த வேணு இருக்கானே, அவன் தாலியறுத்த தன் தங்கச்சிக்கு மறுமணம் செய்து விட்டானாம் என்றான் ஏகத்தாளமாக. யாருக்கு யாருக்கு? அந்த சீதைக்கா? விதவைக்கு கல்யாணமா? சொன்னாப்புல களி முத்தித்தான் போச்சு. இந்த அநியாயத்தை தட்டி கேட்க இந்த ஊர்ல ஒருத்தர் கூடவா இல்ல? மனம் பதை பதைக்க கூறிக்கொண்டிருந்தாள் சாஸ்திரியின் மனைவி பார்வதி அம்மாள். எப்படி எதிர்க்கிறது? எல்லாம் சிரசப்பள்ளி சிவாலயத்துல வச்சு ரகசியமா முடிச்சிட்டானுங்களே. விடிஞ்சப்புறம் தானே விஷயமே வெளியே தெரியுது. வீட்டை முழுகி கோலம் போட்டா மாத்திரம் பண்டிகையாகி விடுமா? விதவைக்கு மறுமணம் என்பதை சாஸ்திரம்தான் ஏத்துக்குமா? சாஸ்திரத்துக்கு புறம்பாக நடக்கிற இப்படிப்பட்ட அநியாயங்களை பார்த்துக்கிட்டு யாராவது சும்மா இருப்பாங்களா? இதையெல்லாம் தட்டி கேட்பதற்குத்தானே பஞ்சாயத்துன்னு ஒன்று வச்சிருக்காங்க, அங்க பார்த்துடலாம் என்றார் படபடப்புடன் சாஸ்திரி. இந்த பாரதத்தின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தானும் தன் கணவரும் தான் தலையில் தூக்கி வைத்து காப்பாற்றுற பிரதிநிதிகள் போல நினைத்து கொண்டு பெருமிதத்தோடு பார்த்தாள் பார்வதி அம்மாள். ஊருக்குள் திருமணம் என்றால் தெருநாய்களுக்கு கொண்டாட்டம் தானே. எச்சில் இலைகளுக்காக கடித்துக் கொள்வதைப் போல ஒரு நரசிம்ம சாஸ்திரி மட்டுமல்ல, காமேஸ்வர சர்மா, ராமலிங்க சாஸ்திரி, ரங்கநாத அவத்தானி, சீனிவாச சர்மா இப்படி பல பேர்களுடைய வீட்டிலும் இதே அமளி துமளியான பேச்சுக்கள். ஒருவருக்கொருவர் சொல்லி வைத்ததைப் போல எல்லோரும் தமக்குத்தாமாகவே ஒரே நிர்ணயத்தில் இருந்தார்கள். பஞ்சாயத்துக்கு ஊர் கூட்டப்பட்டது. தலைவர்கள், அங்கத்தினர்கள் அனைவரும் வந்திருந்தனர். ஆனால் பஞ்சாயத்து யாருக்காக வைக்கப்பட்டதோ அவர்கள் வரவில்லை. அழைப்பு அனுப்பியும் வரவில்லை. மூன்றாம் முறையாக ஒரு ஆளை அனுப்பவே, இது எங்க குடும்ப விஷயம், எங்க விஷயத்துல தலையிடுறதுக்கு நீங்க யாரு? எங்க விஷயத்துல பஞ்சாயத்து போட வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? இந்த அதிகாரத்தை யார் தந்தார்கள்? அறிவில்லாதவர்கள் நடத்தும் பஞ்சாயத்துக்கு எங்களுக்கு அவசியமில்லை. இன்னொரு முறை கூப்பிட வந்தா மான மரியாதை கிடைக்காது என திட்டி அனுப்பிவிட்டான் வேணு. செய்தி கொண்டு சென்ற வெட்டியான் தலை தொங்க போட்டவாறு நடந்ததை அப்படியே ஒப்புவித்தான். அந்த வார்த்தைகள் பஞ்சாயத்தை நடத்த வந்தவர்களின் வெறுப்பை மேலும் அதிகப்படுத்தியது. கோபத்துடன் ஒருவர் முகத்தை மற்றொருவர் பார்த்து கொண்டனர். எவ்வளவு வாய்க்கொழுப்பு! அவன் கொழுப்பை எப்படி அடக்கணுமோ அப்படி அடக்குவோம். கிராமத்துக்காரர்களை எல்லாம் பகைச்சிக்கிட்டு இவன் எப்படி வாழப்போகிறானோ பார்த்துடுவோம் என வாய் வாய்க்கு கத்தி கொண்டிருந்தனர். முடிவில் ஏதோ ஒரு தீர்மானத்திற்கு வந்தவர்களாய் தீர்ப்பு கூறினர்.
நம்ம சாஸ்திரம், சம்பிரதாயம், குலம், கோத்திரம் இதையெல்லாம் மீறி விதவைக்கு திருமணம் செய்தது இல்லாம நம்மையெல்லாம் அவமதிக்கிறா போல நடந்துகிட்டான். எனவே வேணுவையும் அவனது குடும்பத்தாரையும் இந்த ஊரில் இருந்து விலக்கி வைத்து விட்டோம். இனிமே ஒருத்தர் கூட அவன் குடும்பத்தோடு எந்தவித சம்பந்தமும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இது பஞ்சாயத்து முடிவு. அங்கு குழுமி இருந்த அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டார்களே தவிர அந்த தீர்ப்பில் உள்ள நியாய அநியாயங்களை பற்றி எவருமே ஆலோசிக்கவில்லை. வயசாகி போன கிழடுக்கு கூட மனைவி செத்த மூன்றாம் நாளே மறு விவாகம் செஞ்சு குடும்பஸ்தனாக்குகிற அதே சமுதாயம் அரியா பருவத்தில் கணவனை இழந்து ஆதரவற்று அனாதைகளாக தவிக்கும் பெண்களுக்கு மட்டும் மறு விவாகத்தை ஏன்தான் மறுக்கிறதோ வெறுக்கிறதோ? அபச்சாரம், குலத்துரோகம், ஜாதி துரோகம், மத துரோகம், தர்ம நாசம் ஆர்ப்பாட்டம் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயமா என்று ஒருவராவது சிந்திக்கிறோமா? அது போகட்டும், குறைந்தபட்சத்தில் இந்த பெண் வர்க்கமாவது தன்னை சார்ந்த இனத்தாரிடம் இரக்கம் காட்டக்கூடாதா? நமது பாரத பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேணிக் காப்பவை குலமும் கோத்திரமும் வாரிசுகளும் தானா? இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? வறண்ட பாலையாக கிடந்த தன் வாழ்க்கை பூத்து குலுங்கும் பூஞ்சோலை ஆகிவிட்ட பூரிப்பில் நுரையாக பொங்கும் உற்சாக கடலில் மூழ்கி ஆனந்த வெள்ளத்தில் மிதந்தாள் சீதை. தனது இதய கோவிலில் தன் கணவனாகிவிட்ட ராமச்சந்திரனை தெய்வமாக வைத்து பூஜை செய்தாள். ஜென்ம பலனை அடைந்து விட்டதாக அகம் மகிழ்ந்தாள். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.